இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னா, மகாராஷ்டிராவில் பாஜக வரலாற்று சாதனை நிகழ்த்தியுள்ளது. இருநூத்தி இருபத்தி இருபது இடம் அப்படிங்கிறது நமக்கு தேவை எவ்வளவு அப்படின்னு பார்த்தா, மெஜாரிட்டிக்கு தேவை எவ்வளவு அப்படின்னு பார்த்தா நூத்தி நாற்பத்தஞ்சு தான். மொத்தம் போட்டி இட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஒன்பது. நூத்தி நாற்பத்தி ஒன்பது இடத்துல போட்டியிட்ட பாஜக வந்து மகாராஷ்டிராவில் நூற்றி இருபத்தி ஏழு இடத்துல முன்னிலை வகித்து இப்ப போயிட்டு இருக்கு. காங்கிரஸ் கூட்டணி அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா மொத்தத்துல ஐம்பத்தி ஏழு இடங்கள்ல முன்னிலை வகித்து வந்துட்டு இருக்காங்க. இருநூற்றி எண்பத்தி எட்டு இடங்களுக்கு இடங்கள் உள்ள ஒரு மாநிலத்துல ஒரு பெரிய தேசிய கட்சி, ஆளுங்கட்சியா இருந்த கட்சி கழுதை தெரிஞ்சு கட்டரும்பாயி அப்புறம் இப்ப சிற்றரும்பாயி வெறும் பதினெட்டு இடங்கள்ல லீடிங். அது என்ன இறுதி முடிவு அறிவிக்கப்படும் போது இன்னும் இதுல என்ன மாற்றம் இருக்குன்னு தெரியல. இவங்க எல்லாத்தையும் உள்ளடக்கி நாங்க ஒரு பெரிய இதை மாற்றத்தை கொண்டு வர போறோம்னு நின்னது வந்து பழம்பெரும் காங்கிரஸ் தலைவர் சரத் பவார் அவர்கள். அவருடைய கட்சி வந்து அவருடைய தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் எண்பத்தாறு இடங்கள்ல போட்டியிட்டது. அது வந்து இப்ப பதினஞ்சு இடங்கள்ல சுருங்கி போய் இருக்கு. பதினஞ்சு இடங்கள்ல முன்னிலையில இப்ப இருக்கு. உத்தவ் தாக்கரே இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா அவருக்கு பையனா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் நல்ல மரியாதை கொடுத்தார் பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா அவர்கள் நல்ல மரியாதை கொடுத்தாங்க. ஆனா இவங்க மரியாதையை காப்பாற்றவில்லை. பால் தாக்கரேனுடைய வாரிசை நிராகரிச்சுட்டாங்க சிவசேனா. பால் தாக்கரேனுடைய வாரிசு பேரனை இன்னைக்கு தோக்கடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதை நோக்கி அவர் போயிட்டு இருக்கார். இங்க தமிழகத்துல உள்ள காலையில இருந்து நீங்க எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிரான கருத்து சொன்ன அத்தனை பேருமே புலம்பி அழுது கமறிட்டாங்க. அப்படியே காங்கிரஸ்காரங்க சொல்றாங்க, திமுக காரங்க சொல்றாங்கன்னா.